மருத்துவ காப்பீடு செய்தவர்களின் நலன் காக்கும் வகையில் I R D A I புதிய விதியை அறிவித்துள்ளது. அதன்படி மருத்துவமனை நிர்வாகம் நோயாளியின் டிஸ்சார்ஜ் கோரிக்கையை காப்பீடு நிறுவனத்திடம் அளித்த மூன்று மணி நேரத்திற்குள் உறுதி செய்ய வேண்டும் எனவும், தாமதம் ஏற்படும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட காப்பீடு நிறுவனமே தாமதத்திற்கான பணத்தை செலுத்த வேண்டும் எனவும் I R D A I உத்தரவிட்டுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கு முழு காப்பீடு பலன் கிடைக்கும் நிலை உருவாகியுள்ளது.
கேரள கடற்கரை பகுதிகளில் அலைகள் அதிகமாக எழுப்ப வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கேரளாவில் பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், இடுக்கி உள்ளிட்ட பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நாளை கோழிக்கோடு, வயநாடு உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலும், ஜூன் இரண்டாம் தேதி பத்தனம்திட்டா, ஆலப்புழா உள்ளிட்ட பன்னிரண்டு மாவட்டங்களிலும், ஜூன் மூன்றாம் தேதி கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களிலும் வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் கேரள கடற்கரையில் இன்று இரவு வரை ஒன்று புள்ளி நான்கு முதல் இரண்டு புள்ளி எட்டு மீட்டர் வரை உயர அலைகள் மற்றும் புயல் எழுப்பவும் வாய்ப்பிருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.